வணக்கம். இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள காட்டுக்குள்ளே அமைந்திருக்கின்ற தாந்தாமலை முருகன் ஆலயம். இதுவும் படுவாங்கரை பகுதியிலே அமைந்திருக்கின்றது. இது கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி வருகின்ற 9ஆம் தேதி தீர்த்த உற்சவத்துடன் முடிவடைகின்றது. இதை நாங்கள் மலையிலே பிள்ளையார் ஆலயமும் கீழே இந்த முருகன் ஆலயமும் அமைந்திருக்கின்றது. மலையிலே பிள்ளையார் ஆலயம் அமைந்திருக்கின்றது. பிள்ளையாருக்கு முதல் பூஜை செய்துவிட்டுத்தான் கீழே உள்ள முருகனுக்கு பூஜை செய்வார்கள். தாந்தாமலை படியேறி வந்தவுடன் மேலே உங்களை வரவேற்பதற்காக மிகப்பெரிய ஒரு பிள்ளையார் அமைந்திருக்கின்றார். அதன் பின் உங்களுடைய வேண்டுதல்களை வேண்டி இதிலே சிறிய கற்களை வைத்து உங்களது வேண்டுதல்களை வேண்டினால் உடனே நிறைவேறும் என்ற ஒரு ஐதீகம் இந்த ஆலயத்தில் இருக்கின்றது. இந்த வேண்டுதல்கள் முடிந்தபின் பின்பக்கமாக அமைந்திருக்கின்ற பிள்ளையார் ஆலயத்துக்கு போய் உங்களுடைய வழிபாடுகளை செய்துவிட்டு நீங்கள் கீழே வரக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. மேலே இருந்து பார்த்தால் இந்த பகுதி எல்லாம் தெரியும். வடக்கு தாந்தாமலை குளம், காட்டு பகுதி எல்லாம் தெரியும். இதை சுற்றி வர 6 முருகன் வேல் அமைந்த இடம் இருக்கின்றது. அந்த வேல் அமைந்திருக்கின்ற இடத்தை இப்போது பார்ப்போம். இந்த பாதையூடாக பாருங்க, மலையிலே மணல் நிறைந்து காணப்படுகின்றது. இந்த மலை மணலூடாக போய் இந்த பிள்ளையார் ஆலயத்தை தரிசிப்போம். இதற்கு மேலே ஒரு சிறு குளமும் இருக்கின்றது. மலைக்கு மேலே சிறு குளமும் அமைந்திருக்கின்றது. அதை பார்வையிடுவோம், பாருங்கள். இதை பற்றிய முழு விவரத்தையும் இங்கே உள்ள பிரதம குருவிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். இந்த ஆலயத்தின் பிரதம குருவாகிய நபரூபன் ஐயாவிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த ஆலயத்தின் சிறப்பம்சமும் இந்த ஆலயம் எப்போது கொடியேற்றம் நடைபெற்றது, எப்போது தீர்த்த உற்சவம் நடைபெறப் போகின்றது என்ற வரலாறை சுருக்கமாக கூறுங்கள் ஐயா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். வேண்டுவார் வினை தீர்க்கும் வேலன் வீற்றிருக்கும் தாந்தாமலை பதியை தானாடி சென்றிடுங்கால் தொல்வினைகள் தீர்ந்து துயரங்கள் அகன்று இன்புடன் வாழ்வார் உலகில் தேனாட்டின் கதிர்காமம் என புகழ்ந்து கூறும் தாந்தாமலை சென்று சண்முகனை வழிபட்டால் அல்லல்போம் தொல்வினை போம் மான செல்வம் அத்தனையும் இன்புடன் பெற்றேனிது வாழ்வாரே. தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயமானது 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்டதாக ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக திகழ்கின்றது. இந்த ஆலயமானது ஆடவ சௌந்தரி அம்மையார் அரசாட்சி செஞ்ச ஒரு ஆலயமாக திகழ்கின்றது. இந்த ஆடவ சௌந்தரி அம்மையார் இந்த தலத்துக்கு வச்சிருந்த ஆரம்ப காலத்து பேர் அனாதி பேர் வந்து தாண்டவகிரி என்று பெயர் சூட்டி தான் அழைக்கப்பட்டிருந்தது. தற்காலத்தில் வந்து இந்த தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயமானது வந்து காடுகள் சார்ந்து யாரும் பராமரிப்பின்றி இருந்த காலத்துல வந்து முனிவர்மார் வந்து தியானம் செய்து முக்தி கேட்கும் போது முருகப்பெருமானத்தை வந்து தாண்டு கேட்க இந்த ஆண்டு கொடுத்திருக்காங்க, முருகப்பெருமான் கொடுத்திருக்கிறார். அப்படி கொடுத்ததால தாந்தாமல் என்று பேர் வந்திருக்கின்றது. தாண்டு கேட்க இந்த ஆண்டு முருகப்பெருமான் அந்த சக்தி கொடுத்திருக்கின்றார். அப்ப அந்த முனிவர்மார் வச்ச பேர் சூட்டி அழைக்கப்பட்டதுதான் தாந்தாமல் என்று. அதுக்கு பிற்பாடு வந்து இந்த கதிர்காம யாத்திரை போற அடியார்கள் இப்படி ஒரு இடம் ஒன்றைக்கு தாந்தாமலை என்ற ஒரு இடத்தை வர்ணிச்சு காட்டியிருக்கார் கனவுல ஒரு அடியனுக்கு. வார நேரங்கள்ல இங்க முருகப்பெருமான் அந்த பிரதிஷ்டை பண்ணப்பட்ட இடத்துல வந்து ஒரு வேல் இருந்திருக்கு. அந்த காலங்கள்ல இருந்து ஒரு நாள் திருவிழா செய்து, 3 நாள் திருவிழா செய்து, 7 நாள் திருவிழா செய்து, 15 நாள் திருவிழா செய்து, இப்ப 21 திருவிழா கிராமம், 21 திருவிழா இருக்கு. ஆனா கிராமங்கள் நிறைய இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்க அனைத்து கிராமங்களுக்கும் திருவிழா இருக்கின்றது. இப்ப பொதுவாக இன்றைக்கு வந்து புதுக்குடியிருப்பு திருவிழா கிராமம், அதே போன்று சில நேரங்கள்ல வந்து 15 கிராமங்கள் சேர்ந்த திருவிழாவும் இருக்கின்றது. இந்த ஆலயத்திலே வந்து ஆடி மாதம் வார பௌர்ணமி திருவோண நட்சத்திரத்தில் தீர்த்த உற்சவம் நடைபெறுகின்றது. அதே போன்று விசேட தினங்கள், எல்லா விசேட தினங்களும் இருக்கின்றது. தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி உற்சவம், ஆடி மாதத்துல வார பௌர்ணமியில வார உற்சவத்தோடு சேர்ந்த திருவோணம், அதே போன்று ஐப்பசி சூரசங்காரம், கந்தசஷ்டி விரதம், கார்த்திகை தீபம், விநாயகர் காப்பு விரதம், திருவம்பா, இப்படியான விசேட தினங்கள் எல்லா நாளும் இங்கே அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. மலைப்பிள்ளையாரில் ஒரு சிறப்பு இருக்கின்றது. இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே விவசாயம் செய்கின்ற எல்லாரும் வந்து மழை கேட்டு பொங்கல் செய்வாங்க. உடனே மழை உடனே பெய்து காட்டும். அப்படி ஒரு சக்தி மலைப்பிள்ளையார் ஆலயத்திலே ஒரு சிறப்பு அம்சமாக இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, முருகப்பெருமான் ஆலயத்திலே வந்து பெண்ணுக்கு பார்த்தால் கல் வைத்து நேர்த்தி செய்வார்கள். அதனென்றால் இதுவரைக்கும் திருமாங்கல்ய காரணம் இல்லாதவர்கள், குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் எல்லாம் வந்து கல் வைத்து வழிபாடு செய்தால் உண்மையிலே முருகப்பெருமான் இதுவரைக்கும் இல்லைன்னு சொல்லல, உண்மையிலே 100% கொடுத்திருக்கின்றார் என்றுதான் எனக்கு தெரிஞ்சதுல. இதுவரைக்கும் ஒரு வருடத்திலே வந்து அந்த உற்சவத்திலே வார பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வேண்டுதல் செய்வாங்க. அந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களோட குறையும் தீர்த்து தான் வச்சிருக்காரு முருகப்பெருமான். இன்றைக்கு வரைக்கும் இல்லை என்று சொன்னது இல்லை. எப்பயும் தாண்டு கேட்டால் இந்த ஆண்டு கொடுக்கிற முருகப்பெருமான் தான் தாந்தாமலை முருகப்பெருமான். அந்த பேருக்காக வேண்டி இன்றைக்கு வரைக்கும் அந்த தாண்டு தாண்டு எல்லாரும் கேட்க கேட்க இந்த ஆண்டு கொடுத்து கொண்டிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இடம் தாந்தாமலை முருகப்பெருமான்.
இந்த இரவு நேரத்துல யானைகள் வராது ஐயா இந்த பக்கத்துல?
யானைகள் இங்கே ஒரு எல்லை பிரதேசத்தில் இருக்கிற கோயில் தான் இது. வந்து யானைகள் இந்த உச்சம் முடிஞ்சு போன அந்த கோயில் வீதியெல்லாம் வந்து உலாவி திரியும். மின்சார வேலிகள் அரசாங்கத்தால் போட்டிருக்கு. இருந்த அந்த இது காண வந்த சுற்று வேலிகள் எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்புக்காண்டி நாங்களும் கோயிலால் ஆலய பரிபாலன சபை இந்த சுற்று வேலி யானை மின்சார வேலி போட்டிருக்காங்க. அது போட்டும் கூட அந்த 2 மின்சார வேலியையும் உடைத்து விட்டு இந்த கோயிலுக்கு இப்போ இந்த உற்சவ அல்லது உற்சவம் நடக்கிறதுக்கு ஒரு கிழமைக்கு முதல் வந்து இந்த கோயிலெல்லாம் உலாவி தந்திரிஞ்சது.
ஓ, இந்த கோயில்கள் குறைகளை இப்ப அரசியல்வாதிகள் அவங்கள்ட்ட நீங்க கேட்கிறடா இதை பத்தி கேட்பீங்களா?
இந்த கோயில் வந்து ஒரு பழமை வாய்ந்த கோயில், நம்மளோட தமிழர்கள் பாரம்பரியன்றதுக்காக வேண்டி இப்போ அவங்க சொல்றாங்க. அது எந்த ஒரு பாரம்பரியமா இருந்தானு தொல்லியல் திணைக்களம் வந்து அதுக்கு ஒரு இடையூறாக இருக்கின்றது. பழமை வாய்ந்த தமிழர்களாக இருந்தாலும் சரி, மற்ற சமயத்தவர்களாக இருந்தாலும் சரி, அது பழமை வாய்ந்தது எப்பயும் பழமையிலே இருக்கணுன்றது அரசாங்கத்தில் ஒரு நியதி. அது இப்போ அந்த பழமையானதை பின்பற்றணுன்றது அரசாங்கத்தில் ஒரு இங்கே திட்டவட்டமான ஒரு.
புத்தர்கள்ட்ட சில ஆட்கள்கிட்ட நாங்கள் பேட்டி எடுத்த ஐயா, இங்கே வந்து தங்குறது நல்ல வசதிகள் இருக்கு, நிழல் இருக்கு, தண்ணி வசதி எல்லாம் இருக்கு. ஆனால் மலசல கூட வசதிகள் இல்லைன்னு சொல்றாங்க.
மலசல கூடங்கள் இப்போ ஆரம்ப காலங்கள்ல இது கொஞ்சம் யுத்த காலங்கள்ல எல்லாம் கொஞ்சம் இந்த கோயிலுக்கு பொருளாதாரங்கள் வளர்ச்சிகள் எல்லாம் குறையத்தான் இருந்தது. அந்த யுத்த காலம் முடிந்தவரை 2009க்கு பிறகுதான் இந்த கோயிலில் நிறைய வருமானங்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அந்த வருமானங்கள் அதிகரிக்கின்ற நேரங்கள்ல மலைப்பிள்ளையார் ஆலயத்தில் போய் பார்த்துருந்தோம்னா மலையில பெரிய கோயில் கட்டி வளைச்சி வீதியெல்லாம் விஸ்தரித்து நிறைய மண் போட்டிருக்காங்க. அதை மட்டும் இல்லை, அந்த கோயிலோட சேர்ந்து நிறைய வேலைகள் செய்திருக்காங்க. மலசல கூடங்கள்ல போன வருடங்களும் ஒரு 25 அந்த அன்னதான மடத்துக்கு பக்கத்துல போட்டிருக்காங்க. அப்ப இனி எதிர்காலங்கள் என்ன செய்யணுன்ற ஒரு இங்க அடிப்படை தேவைகள் மலசல கூடம் நீர் வசதி எல்லாம் செய்யணுன்றது எதிர்காலத்துல ஒரு திட்டமிடல் ஒன்று இருக்கு. போதிய நிதி இப்ப இந்த வார உச்ச காலங்கள்ல மட்டும்தான் இதுக்கு ஒரு வருமானங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வார வருமானங்கள்லையும் கல்விக்காக வேண்டியும் ஒரு இப்ப 40 வருட பாலர் பாடசாலையிலெல்லாம் இருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு பாலர் பாடசாலை பிள்ளைகள் அதுக்குரிய கற்றல் கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு, மற்றது உயர்தரத்துல படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் ஒரு கொஞ்சம் பேர் இந்த பின்தங்கிய பிரதேசத்துகளில் இருக்க உயர்தரத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கல்விக்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் கொடுக்காங்க மாதாந்த அடிப்படையில்.
இந்த ஆலயத்தால் கொடுக்காங்க.
அப்படி இருக்க சமூகத்தோட சமயத்தோட சேர்ந்து போக இந்த கோயில் நிறைய ஒரு ஒரு முன்னோடியாக திகழ்ன்றதுன்னு தான் சொல்ல வேணும்.
உண்மையிலே இந்த மட்டக்களப்பு மக்களுக்கும் இந்த உலக தமிழ் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கும் தெரியாத விளக்கங்களை, இந்த மட்டக்களப்பு மக்களுக்கே தெரியாத விளக்கங்களை எமது பிரதம குரு நவரூபன் ஐயா எங்களுக்கு மிகவும் தெளிவான விளக்கத்தை தந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி கூறி இந்த ஆலயம் மேலும் சிறப்பிக்க புலம்பெயர் சமூகமும் உதவி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இந்த ஆலயத்தினுடைய வீதி சுற்றி வர 250 ஏக்கர். இந்த 250 ஏக்கருக்கும் அவர்கள் எல்லையிட்டு அதற்குள் வேல் வைத்திருக்கின்றார்கள். 6 வேல் வைத்து 6 எல்லையை நிர்ணயம் செய்து அதற்குள் வேல் வைத்திருக்கின்றார்கள். இங்கே கூட தொல்பொருள் திணைக்களத்தின் தொல்லைகள் இருப்பதாக இந்த ஆலய பரிபாலன சபையர்கள் கூறுகின்றார்கள். இங்கேயும் தொல்பொருள் திணைக்களம் வந்து சில தொல்லைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது தமிழர்களுடைய பூர்வீக நிலம், ஒரு பெண் அரசாட்சியின் கீழ் இருந்த நிலம். இந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமை. எமது தமிழ் கடவுள் முருகனுடைய இந்த ஆலயத்தை 250 ஏக்கரையும் பாதுகாக்க வேண்டியது இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் அரசியல்வாதிகளின் பொறுப்பும் கூட. எனவே இதை கவனத்தில் எடுத்து இந்த 250 ஏக்கரையும் இந்த தாந்தாமலை கோயிலுக்கு பெற்றுக் கொடுக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.